ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஏப்ரல் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா நம் அனைவரது வாழ்க்கையையும் யோகத்தில் நிலைக்கச் செய்கின்றார். யோகம் என்பது மிகப்பெரிய ஒரு சப்ஜெக்ட் ஆகும். இது மிகவும் ஆழமான விஷயமாகும். எதுவரையிலும் மனிதர் நல்ல யோகியாக ஆகவில்லையோ அதுவரையிலும் அவர் யோகத்தின் ஆழத்தை புரிந்து கொள்வதே இல்லை. பலரும் எவ்வாறு யோகத்தின் சார்ட்டை அதிகரிப்பது, எவ்வாறு நன்றாக yoga செய்வது என்றெல்லாம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். முரளிகளிலோ இவற்றிற்கான அழகான பதில்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நமது தவத்தின் சாதனையினுடைய ஒரு முக்கியமான அங்கம் ஐந்து சொரூபங்களின் பயிற்சியாகும். நினைவு சொரூபமாக ஆவதுதான் யோகத்தில் நிலைப்பதாகும். ஐந்து சொரூபங்களின் பயிற்சியில் நம்மை பற்றிய நினைவுதானே இருக்கிறது. பாபா நமக்கு என்னவெல்லாம் ஞாபகப்படுத்தி இருக்கிறாரோ அவற்றை நினைவு செய்து கொண்டிருப்போமானால் மனமும் அமைதியாக இருக்கும், மன ஒருமுகப்பாடு அதிகரிக்கும், நல்ல யோகி வாழ்க்கை உருவாகிவிடும், சம்ஸ்காரங்கள் மாற்றமடையும், சிந்தனைகள் உயரத் தொடங்கும், மனம் உயர்ந்த எண்ணங்களை உருவாக்கும், புத்தி சுத்திகரிக்கப்படும். நீங்களே ஒரு பட்டியல் தயார் செய்யுங்கள். பாபா எனக்கு என்னவெல்லாம் நினைவுபடுத்தியிருக்கிறார், நீங்கள் யார் என்பதை முதலில் அவர் நினைவுபடுத்தியிருக்கிறார். முன்பு நீங்கள் உங்களை என்னவாக நினைத்திருந்தீர்கள், உங்களது வீடு எங்கு இருக்கிறது என்று அவர் நினைவுபடுத்தியிருக்கிறார். நமக்கோ முற்றிலும் தெரியாமல் இருந்தது. இந்த படைப்பின் தொடக்கத்தில் நீங்கள் முற்றிலும் விகாரங்களற்ற பரிசுத்தமான தேவதைகளாக இருந்தீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். சென்ற கல்பத்திலும் நீங்கள் வெற்றி ரத்தினமாக ஆகியிருந்தீர்கள் என்று நினைவுபடுத்தியிருக்கிறார். இவையெல்லாம் நமக்கு அவர் ஏற்படுத்திய நினைவுகளாகும். பாபா நமக்கு நினைவுபடுத்தியிருக்கிறார், யாருக்கெல்லாம் கோவில்களில் பூஜைகள் நடைபெறுகின்றனவோ அவர்கள் நீங்களே ஆவீர்கள். எனவே நமது அனைத்து சுயமரியாதைகளையும் பாபா நினைவுபடுத்தியிருக்கிறார். அவற்றை நாம் நினைவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு நினைவுபடுத்திக் கொள்வோமோ நமது வாழ்க்கை நினைவு சொரூபமாக ஆகிவிடும். எதனை நாம் திரும்ப திரும்ப நினைவுபடுத்திக் கொள்வோமோ அது நமது வாழ்க்கையில் வந்துவிடும், முகத்தில் வந்துவிடும், நமது நடந்து கொள்ளும் விதத்தில் வந்துவிடும். அதனையே சொரூபமாவது என்று கூறப்படுகிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் அமைதியாக உங்களது வீட்டில் அமர்ந்திருக்கிறீர்கள். ஐந்து வருடங்களுக்கு முன்னால் நீங்கள் மிகவும் ஆனந்தமாக இருந்த ஒரு நிகழ்வு நினைவுக்கு வந்துவிட்டது. உடனடியாக உங்களது முகம் மலர்ந்துவிடும். எனவே நினைவு தோன்றியது, முகத்தில் அதன் சொரூபம் வந்துவிட்டது.
இரண்டு வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு துக்கமான சம்பவம் நினைவிற்கு வரும். உடனே முகத்தில் துக்கம் தென்படும். இதனையே நினைவின் சொரூபமாக ஆவது என்று கூறப்படுகிறது. எனவே நாம் பாபா நமக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நினைவுகளின் ஒரு பட்டியல் தயாரிப்போம். குழந்தைகளே, நீங்கள் முக்தி தாமத்தில் இருந்தீர்கள். பின்னர் பூமியில் அரசாட்சி செய்தீர்கள். அந்த அரச பாக்கியத்தை நான் உங்களுக்கு வழங்கியிருந்தேன். பின்னர் மாயையிடம் அதனை தோற்றுவிட்டீர்கள். எந்த காரணத்தால் தோல்வியடைந்தீர்கள்? இப்போது எவ்வாறு வெற்றியடைவது என்றெல்லாம் நமக்கு அறிவுறுத்துகிறார். நீங்கள் எத்தனை சக்தி வாய்ந்தவர்கள் என்று பாபா நமக்கு நினைவுபடுத்துகிறார். நீங்கள் எத்தனை உயர்ந்தவர்கள், உங்களுக்குள் எத்தனை தூய்மைத்தன்மை இருக்கிறது. நீங்கள் இந்த உலகிற்கே அடித்தளம் போன்றவர்கள். உங்கள் மீதுதான் முழு கல்பமரமும் ஆதாரப்படுகிறது. இந்த உலகிற்கே பொறுப்பானவர்கள் நீங்கள். நான்கு யுகங்களிலும் ஹீரோ நடிகர்களாக நீங்கள் நடித்தீர்கள். இவ்வாறு பாபா அனுதினமும் பல நினைவுகளை நமக்கு ஏற்படுத்துகிறார். சாரமாக கூற வேண்டுமென்றால் ஐந்து சொரூபங்களின் பயிற்சி, மேலும் பலவிதமான சுயமரியாதைகளின் பயிற்சி, இவை அனைத்தும் நினைவு சொரூபமாக ஆவதற்கான யுக்திகளாகும். பாபாவை நினைவு செய்வது என்பது தனிப்பட்ட சப்ஜெக்ட் ஆகும். ஆனால் நம்மை பற்றி பாபா என்னவெல்லாம் கூறியிருக்கிறாரோ அவற்றையும் நாம் நினைவு செய்ய வேண்டும். எனவே நினைவு சொரூபமாக ஆவதுதான் யோகத்தில் நிலைப்பதாகும். நினைவின் மூலம் நமது ஆன்மீக பெருமிதமும் அதிகரிக்கும். நமது அகங்காரமும் போய்விடும். நமது கடமைகள் பொறுப்புகளினுடைய உணர்தலும் நமக்கு ஏற்படும். எனவே பட்டியலிடுவோம், அவற்றை நினைவு செய்வோம். அப்போது நமது மனநிலை உயர்ந்துவிடும். ஓம் சாந்தி. ஓம்.